அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: பல்லார் பகைகொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். தான் ஒருவனாக தனியாக நின்று பலரோடு பகை கொள்வதைக் காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது நல்ல பண்புடையோரின் நட்பை கைவிடுதலாகும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வினாயன் 590 பெஸ்ட் அகாடமியில் நடைபெற்ற தேர்விற்கான வினாயன் 590, சரிங்களா? டாபிக் வந்து எக்கனாமிக்ஸ் அண்ட், அதாவது unit 5 economics and development administration in Tamil Nadu. இதுதான் இன்றைக்கி சிலபஸ். இதிலிருந்து ஒரு 50 வினாக்கள் நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகுந்த பயனை தரும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? நீங்கள் வேலை பார்த்து கொண்டே இந்த வீடியோவை பார்க்கலாம் அல்லது கேட்கலாம். நன்கு படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இது துணை புரியும். ஒரு நல்ல ரிவிஷனாக இது இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டிஜிட்டல் பொருளாதாரம் அல்லது இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா உலகளாவிய போட்டியாளராகும். இது யாருடைய கூற்று? சுந்தர் பிச்சை. இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதார நாடு ஆகும். சரி. காரணம் பி வந்து உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா 7வது இடத்தையும் வாங்கும் சக்தியில் 3வது இடத்தையும் பெற்றுள்ளது. இதுவும் சரி. சரிங்களா? இந்த மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா 7வது இடத்தையும் வாங்கும் சக்தியில் 3வது இடத்தையும் பெற்ற காரணத்தினால தான் இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதார நாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ கூற்றை காரணம் விளக்குவதாக அமைகிறது. எனவே ஆன்சர் ஏ. கூற்று ஏ காரணம் பி இரண்டும் சரி. கூற்று ஏவிற்கு காரணம் பி சரியான விளக்கமாகும். பன்னாட்டு பண நிதியத்தின், அதாவது IMF international monetary fund, பன்னாட்டு பண நிதியத்தின் அறிக்கையின்படி நிதி ஆயோக் வெளியிட்ட தகவலின்படியும், சரிங்களா, இந்தியா தற்போது எத்தனையாவது வலிமையான பொருளாதார நாடு என்றால் 4. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது அமெரிக்கா இருக்காங்க, சரிங்களா, அப்புறம் சைனா இருக்காங்க, அப்புறம் ஜெர்மனி இருக்காங்க, அப்புறமேல இந்தியா தற்பொழுது. சரிங்களா? உலக நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை அடிப்படையாக கொண்ட சரியான இறங்கு வரிசை எது அப்படின்னா அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டு, சீனா 2வது, ஜெர்மனி 3, இந்தியா 4. ஆப்ஷன் ஏ சரி. இளைஞர்களே வளர்ச்சியின் அடிப்படையாகும். சரி. நாடு உச்ச வளர்ச்சி அடைவதற்கு மனித வளம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வெளிநாட்டு முதலீட்டையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் ஈர்க்கிறது. இவற்றில் சரியானது 1, 2 இரண்டுமே சரி. இந்தியாவின் மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு 1000 பேருக்கும் எந்த விகிதத்தில் அதிகரிக்கிறது என்றால் 1.7.
என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கும் மக்கள் தொகையின் அளவு எந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக உள்ளது என்றால் ஆஸ்திரேலியா நாட்டோட மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக உள்ளது. இந்திய பொருளாதாரத்தின் வலிமையின்மையை குறிக்கும் கூறுகள் எவை என்றால் அதிக மக்கள் தொகை தான். வலிமையின்மையை குறிப்பது அதிக மக்கள் தொகை, ஏற்றத்தாழ்வு, வறுமை, உள்கட்டமைப்பு பலவீனம், பழமையான தொழில்நுட்பம், இவை அனைத்தும். அப்போது ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. ஓகேவா? ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானது. ஓகே. அடுத்து 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் எவ்வளவு சார் அப்படின்னா 1.66%. எந்த இரண்டு இந்திய மாநிலங்களின் மொத்த மக்கள் தொகை அமெரிக்காவின் மக்கள் தொகையை விட அதிகமாக இருக்கிறது என்றால் உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா. கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டுபிடி. இது சரி. பெரும் பிரிவினை ஆண்டு 1921, சிறு பிளவு ஆண்டு 1951, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு 1961, 1961, இங்கே 63 போட்டிருக்கு. 2011 மக்கள் தொகை மாறுதலை குறிக்கும் ஆண்டு தான். ஓகே. அப்போது 2011ஆம் ஆண்டின் பிறப்பு விகிதம், 2011ஆம் ஆண்டின் பிறப்பு விகிதம் என்று பார்த்தோமேயானால் 21.8%. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் இறப்பு விகிதம் 7.1%, 7.1. அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள பிமாறு மாநிலங்களில் இல்லாத ஒன்று உத்தரகாண்ட். அதாவது பிமாரு என்றால் என்ன? பீகார் பிஐ, சரிங்களா? அடுத்து மத்திய பிரதேசம் MA, R Rajasthan, உ உத்தரப்பிரதேசம், சரிங்களா? உத்தரகாண்டுன்னு இருக்கு. கர்நாடகாவின் மேற்கு கடற்கரையில் தொழில் வளர்ச்சிக்கு தேவைப்படும் எந்த தாது அதிகமாக கிடைக்கிறது? எந்த தாது அதிகமாக கிடைக்கிறது என்றால் மேக்னடைட். ஓகேவா? கீழ்கண்ட எந்த ஆண்டுகளில் இந்தியாவில் தொழிற் கொள்கைகள் உருவாக்கப்பட்டன? 1948, 1956, 1977, 1980, 1990, 1991. So all of the above. Answer வந்து கொடுக்கப்பட்ட எல்லா ஆண்டுகளிலுமே தொழிற்கொள்கைகள் உருவாக்கப்பட்டன. 1956 தொழிற்கொள்கை யாருடைய வளர்ச்சி மாதிரியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது என்றால் மெகலனோபிஸ். மெகலனோபிஸ் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, அவருடைய மாதிரி தான். அடுத்து வினாயன் 18. கீழ்கண்ட எந்த பொதுத்துறை நிறுவனம் ரஷ்ய அரசின் உதவி பெற்றது? பிலாய், பொக்காரோ, விசாகப்பட்டினம். மூணுமே ரஷ்யாவோட உதவியை பெற்றதுதான். மேற்கண்ட அனைத்தும் என்பது விடை. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1961 to 1966.
பிசி மெகலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் எது? பிசி மெகலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் எது என்றால் இப்போ தான் பார்த்தோம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். எந்த ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் என அழைக்கப்படுகிறது? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். கீழ்கண்ட எந்த ஐந்தாண்டு திட்டம் ஒரு தோல்வி திட்டமாகும் என்றால் தோல்வி திட்டத்துக்கு எடுத்துக்காட்டு இதில் கொடுத்துருக்கிறதுல 3, 1, 2, 5 எல்லாம் வெற்றி. விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு சொன்னோம்னா 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். சரிங்களா? அடுத்தது 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எது? 8%. 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு 8%. நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யாரு? நிதி ஆயோக்கோட தற்போதைய தலைவர் பிரதமர், அதாவது நரேந்திர மோடி தான். சரிங்களா? புதுடெல்லியில் சமீபத்தில் நடைபெற்ற 10வது நிதி ஆயோக் கூட்டத்தின் மைய கருவாக இருந்த வாசகம் எது என்றால் வளர்ந்த பாரதத்துக்கான இந்திய அணி 2047. இந்தியாவின் அதிகாரம் பெற்ற சட்டப்பூர்வமான செலவாணி எதுனா காகித பணம் தான், கரன்சி, பேப்பர் கரன்சி. இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டுக் கழகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ICICI என்று அழைக்கப்படுகிறது. 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் GSTயை அமல்படுத்திய நாடு எது என்றால் பிரான்ஸ். MRTP என்பதன் விளக்கம் என்ன? Monopolies and restrictive trade practices act, MRTP. தமிழக முதல்வரால் முதல்வர் மருந்தகம் திட்டம் பிப்ரவரி 24, 2025 தொடங்கப்பட்டது. இதன்படி முதற்கட்டமாக எத்தனை மருந்தகங்கள் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டன? 1000 மருந்தகங்கள் திறக்கப்பட்டன. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு ஒரு வீட்டிற்கு தமிழ்நாடு அரசு செலவிடும் தொகையின் மதிப்பு 3.5 லட்சம் ரூபாய். புதுமை பெண் திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு 2025-26 நிதியாண்டில் ஒதுக்கியுள்ள நிதியின் அளவு புதுமை பெண் திட்டத்திற்கு கிட்டத்தட்ட 420 கோடி. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் நாள் தமிழக அரசால் தொடங்கப்பட்ட எந்த திட்டம் கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகிறது என்றால் கல்லூரி மாணவர்களுக்கு அது என்னது? தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் ஸ்டூடெண்ட், அதாவது ஜென்ஸுக்கு கொடுக்கிறது.
தமிழக அரசின் உறுதுணை திட்டம் யாருக்கு பயனை தருகிறது? SC and ST, ஆதி திராவிடர்கள் மற்றும் பழங்குடியினர். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக UPSC முதல்நிலை தேர்விற்கு தயாராகும் ஒரு மாணவர் மாதந்தோறும் 7500 ரூபாயை எவ்வளவு காலத்திற்கு பெறுவார்கள் என்றால் 10 மாதத்திற்கு ஸ்காலர்ஷிப் உண்டு. நான் முதல்வன் திட்டத்திற்கு நடப்பு நிதியாண்டில் எவ்வளவு ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது என்றால் கிட்டத்தட்ட 150 கோடி. எஸ் கரெக்ட், 150 கோடி என்பது சரி. சரிங்களா? 150 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கு. ஓகே, அடுத்தது தமிழ்நாடு சோர் திட்டம் என்று அழைக்கப்படும் திட்டம். இது தமிழ்நாடு சோர் திட்டம் என்பது நெய்தல் மீட்சி இயக்கம். நெய்தல் மீட்சி இயக்கம். தமிழக முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட யாருக்காக கொண்டு வரப்பட்டது? முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு எந்த நாளை திருநங்கைகள் தினமாக கொண்டாட வேண்டும் என அரசாணை வெளியிட்டது? ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி. சரிங்களா? தமிழக தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பிப்ரவரி 19ஆம் தேதி. தமிழ்நாடு அரசால் சமூக நீதி தினம், பெரியாருடைய பிறந்த தினம், செப்டம்பர் 17. சென்னை மாகாணத்தில் 1920 முதல் 23 வரை இருந்த அமைச்சரவையில் எத்தனை பேர் தமிழர்கள் இருந்தனர்? ஒருத்தர் கூட தமிழர்கள் இல்லை. முதல் அமைச்சரவையில் ஒருத்தர் கூட தமிழர் இல்லை. வீட்டுக்குள் நுழைந்த திருடன் போன்று ஆரியர்கள் திராவிடர்களின் சொத்தை சூறையாடிவிட்டனர். இது யாருடைய கூற்று? TM Nair. Periyar குடியரசு இதழை 1925 மே 2ஆம் நாள் தொடங்கினார். சரிதான். அவ்விதழை அச்சடிக்கும் அச்சகத்திற்கு உண்மை விளக்க அச்சகம் என்று பெயரிட்டார். இதுவும் சரிதான். முதல் இதழை திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள் வெளியிட்டார். இதுவும் சரிதான். அப்போ இதுல சரியானது அனைத்தும். தமிழ்நாட்டு தீவிரவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் விஜயராகவாச்சாரியார், சேலம் விஜயராகவாச்சாரியார். அறிஞர் அண்ணாதுரையால் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது 1969 ஜனவரி 24. பேரறிஞர் அண்ணா மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் நெடுஞ்செழியன். ஒரு 5 நாள் இருக்கிறார். சரிங்களா? ஒரு 5 நாள் இருக்கார்.
அடுத்தது நெசவாளர்களின் வீடு என அழைக்கப்படும் ஊர் எது? கரூர். நெசவாளர்களின் ஊர் என அழைக்கப்படுகின்ற ஊர் வந்து கரூர். அடுத்து 1992ஆம் ஆண்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 27% இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் உறுதி செய்தது? இந்திரா சாவணி வழக்கு அல்லது சவணி வழக்கு. சஹானின்னு சொல்லுவாங்க, சாவணின்னு சொல்லுவாங்க, சவணின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நல்ல நன்றி. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை ஈஸியாக ரீச் ஆகும். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.